காலை சாப்பாடு அப்படின்னா நம்ம உடனே ஞாபகம் வர்றது இட்லி, தோசை, பொங்கல், வடை, பூரி, மசால் தோசை, இதுதான் எல்லார் மனசுலயும் வருது. அது வேற இட்லியோட அந்த வடை ஏன்டா சேர்ந்தே வருது? ஏதோ விஜயும் திரிசாவும் மாதிரி எப்போ பார்த்தாலும் அது ஜோடியாவே வரணுமா? எங்க இருந்து ரெண்டும் ஒன்னாச்சு? நானும் பல தடவை யோசிச்சிருக்கேன். சங்க இலக்கியத்துல வடை முதல்ல இருக்கு, உளுந்து தலை பெய்தின்னு பாடல் இருக்கு. இட்லி 13ஆம் நூற்றாண்டுல தான் வந்ததாக பல மச்சேந்திர புராணம் எல்லாத்தையும் படிச்சிருக்கோம். இட்லி லேட்டா வந்துச்சு. நம்ம பல்லவ மன்னன் ஒருத்தன் இந்தோனேசிய பொண்ணை தூக்கிட்டு வந்துட்டான். அங்க போய் பொண்ணு எடுத்துட்டு வந்தோடனே அவங்க அப்பா ஐயோ பாவம், இப்ப இருக்க ஐயோ பாவம் மாதிரியே அவர் கொஞ்சம் பல்லவ உணவு அறிஞர்கள் எல்லாம் கூடயே கூட சேர்த்து அந்த பிள்ளையோட சேர்த்து அனுப்பிச்சு விட்டாரு. அவன் அங்கிருந்து வந்தவன் அவன் வெறும் அரிசியிலேயே அந்த டம்பிளிங் அப்படிலாம் செஞ்சு சாப்பிட்டுட்டு இருந்தாவனுங்க. ஏ இவங்க உளுந்து நிறைய சேர்க்கிறாங்களேன்னு அந்த பையங்க வந்து அரிசியையும் உளுந்தையும் சேர்த்தா இட்லி 13ஆம் நூற்றாண்டுல வந்துச்சு. தோசை கூட அதுக்கு அப்புறம் தான் வந்துச்சான். 14 15ல தான் தோசை வந்திருக்கு. அதுக்கு முன்னாடியே வடை இருந்திருக்கு. அதனால நம்ம ஆளுங்க இட்லி இருந்தா கூட அந்த பழைய மரபை மறக்கக்கூடாது என்று வடையும் சேர்த்து இட்லி வடைன்னு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நண்பர்களை, கொஞ்ச நாளைக்கு அதை நிறுத்துவோம். இந்த சர்க்கரை ரத்த கொதிப்புலாம் வரக்கூடாது அப்படின்னு நினைச்சா நம் காலை சாப்பாடுங்கிறது நல்ல ஒரு கப்பு நிறைய சுண்டல், சிகப்பரிசி, சிகப்பு கொண்டக்கடலை, இல்லைன்னா கருப்பு கொண்டக்கடலை, வெள்ளை கொண்டக்கடலை, இல்லை சோயா, நிலக்கடலை, ஏதோ ஒரு சுண்டல், அப்புறம் நல்ல காய்கறி துண்டு, நல்ல காய்கறி சூப்பு, பழச்சாறு, நல்ல மாதுளம் பழச்சாறு, இல்லை ஸ்மூதி மாதிரி எல்லாம் போட்டு அடிச்சு ஒரு ஜூஸ் அது மாதிரி எடுத்துக்கிட்டு, புரதம் கூடுதலா வேணுங்க போ 2 முட்டை. முட்டையை கூட இன்னைக்கு ஒருத்தர் படிக்கும்போது சொன்னார், அது வேக வைத்து சாப்பிட விட ஆம்லெட்டா வெங்காயம் மிளகெல்லாம் போட்டீங்கன்னா அது இன்னும் நல்லது அப்படின்னாங்க. அப்படி ஏதோ ஒரு வகையில 2 முட்டை. இல்லை முட்டையெல்லாம் சாப்பிட மாட்டேன்னா சரி, முட்டை சாப்பிட மாட்டீங்கன்னா வேற புரதங்கள், ஒரு நிலக்கடலையோ இல்லை பாதாம் பருப்போ அப்படியான சாப்பாடு தான் சாப்பிடணும். நான் ஒரு கூட்டத்தில் இப்படி பேசினோடனே, சார் முதல்ல நல்ல சுண்டல், அப்புறம் கொஞ்சம் சூப்பு, கொஞ்சம் மாதுளம்பழச்சாறு, 2 முட்டை அப்படின்னு சொன்னேன். சார் இதெல்லாம் பிஃபோர் ஃபுட்டா ஆஃப்டர் ஃபுட்டாங்கிறான். ஏன்னா அவங்களுக்கெல்லாம் இதுக்கு நடுவில் 2 இட்லி இல்லையே, இதுக்கு நடுவில் ஒரு ரவா ஆனியன் தோசை இல்லையேன்னு ஒரு வருத்தம் இருக்கு. அதுக்கு பேர் சாப்பாடு இல்லை, இதுதான் ஏன் food, பிஃபோரும் கிடையாது ஆஃப்டரும் கிடையாது அப்படின்னு சொன்னோம். இனிமேல் நம்முடைய காலை சாப்பாடு அப்படிதான் இருக்கணும். வாரத்துக்கு ஒரு நாள் நமக்கு விருப்பம் மாதிரி ஒரு சாம்பார் இட்லியோ தோசையோ சாப்பிடுவோம். சின்ன பிள்ளைங்க இருக்காங்களா, அவர்களுக்கு நல்லா இட்லி கொடுங்க. அது நல்லா சிகப்பரிசி இட்லி, கருப்பு இட்லி. நம்ம இட்லி எல்லாம் வெள்ளையா இருக்கணும்னு ஒரு வியாதியை வச்சிருக்கோம். தயவு செய்து அந்த வியாதியிலேருந்து வெளியே வரணும். நான் அன்னைக்கு ஒரு இன்னொரு நண்பர் வீட்டுக்கு போயிருக்கேன். அப்போ ஒரு அம்மாவும் ஒரு பையனும் வந்தாங்க. அந்த அம்மா வந்து என்னை பார்த்தோடனே, இவரை நிறைய யூடியூப்ல நிறைய பேர் என்னை யூடியூபர்னு நினைக்கிறாங்க. நான் மருத்துவம்பா, என்ன நான் பேசுறதை இங்க பல பேர் வீடியோ எடுத்துட்டு இருப்பாங்க. வீட்டுக்கு போன உடனே டகா டகான்னு யூடியூப்ல ஏத்திடுவாங்க. ஆனா பல பேர் நம்மளை அப்படி நினைக்கிறாங்களா, என்னை பார்த்த உடனே ஏ ஒரு யூடியூப்ல எல்லாம் வருவார்லன்னு என்கிட்ட வந்து, சார் நீங்க தானே சிவராமன் அப்படி இப்படின்னு பேசுறாங்க. அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். அப்போ அவன் கூட ஒரு பையன் இருந்தான். அவனுக்கு என்னை யாருன்னே தெரியாது, அவன் உலகத்துல நான் கிடையாது. அவன் அப்படி பார்த்துட்டு அப்படி திரும்பிட்டான். அவங்க அம்மா அவனை கூப்பிட்டு, டேய் டேய் டேய், இவர் யார் தெரியுமா, இவர் யார் தெரியுமா அப்படின்னு காமிச்சு அவன் எப்படி பார்த்தான். நம்ம வீட்டுல நம்ம அந்த கம்பு, கேழ்வரகு, வரகு தோசை எல்லாம் சுடுவேன்லன்னு சொன்ன உடனே அவன் அப்படி திரும்ப அப்படி பார்த்தான்.
அந்த பார்வையிலே ஒரு சம்பவம் நடக்க போகுதுன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. நான் கொஞ்சம் தயாராயிட்டேன். அவன் கேட்டான் பாருங்க ஒரு கேள்வி, இந்த அழுக்கு இட்லி அழுக்கு தோசையெல்லாம் உங்களாலதான் அங்கிள் வந்துருச்சு எங்க வீட்டுல. ஒழுங்கா எங்க அம்மா வெள்ளை கலர்ல எல்லாத்தையும் பண்ணிட்டு இருந்தா. உண்மையிலே வேதனையாக இருந்துச்சு. என்ன வேதனை தெரியுமா? கருப்பை அழுக்கு என்று ஒரு சமூகம் நமக்கு கற்றுக் கொடுத்து விட்டு போயிருக்கிறது. கருப்பு தான் நண்பரே நம்ம சிறப்பு. எந்த பொருள் கருப்பாக இருக்கிறதோ, எந்த பொருள் அது எவ்வளவு சமூக சிக்கல்களை உருவாக்குறது. கருமை நாம் கொண்டாடப்பட வேண்டிய நிறம். அந்த கருப்புல எவ்வளவு குணங்கள் இருக்கு, எவ்வளவு கருநீலம்னு எடுத்து அதுல இருக்கக்கூடிய ஆந்தோசைனின், கருநீலம்னு எடுத்து அதுல இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட், எவ்வளவு விஷயம் இருக்கு. அப்படியே வீட்டுல எங்க அம்மா எல்லாம் தோசைக்கு ஆட்டும் போது நாங்க பக்கத்துல உட்காந்துருப்போம். எங்க அம்மா நிறைய கதை சொல்லும். எல்லாம் கதை சொல்றதே யாரும் கிடையாது. ஆனா எங்க அம்மா கதை சொல்லிட்டு இருக்கும்போதே நாங்க வந்து அந்த உளுந்தை வந்து அந்த உளுந்து தொலியில அப்படியே அந்த கருப்பு தொலியை எடுக்கிறது ஒரு ஆர்ட். அப்படி கையை வச்சு பிரிச்சு பிரிச்சு எடுத்து காட்டுவாங்க. அப்படிதான் ஆட்டோரில் அரைச்சிட்டு இருந்தோம். இன்னைக்கு நமக்கு அந்த அவனே எடுத்து உருட்டு பருப்புன்னு ஒரு பெரிய உருட்டை கொண்டு வந்து தள்ளிட்டாங்க நம்மகிட்ட. அந்த கருப்பு தொலியில இருந்து அவன் ஃபீனாலிக் காம்பவுண்ட் எல்லாம் தனியா பிரிச்சு எடுத்துட்டு இருக்கான் இண்டஸ்ட்ரி. ஆனால் நண்பர்களே, கருப்பு கலர்ல நம்ம வீட்டுல இட்லி இனிமேல் கருப்பா இருக்கட்டும், சிகப்பாக இருக்கட்டும். நல்லா மாப்பிள்ளை சம்பால அரைச்சி எடுத்தீங்கன்னா சிகப்பரிசி இட்லி அவ்வளவு நல்லா இருக்கும். அது உடலுக்கு நல்லது. சின்ன பிள்ளைகளுக்கு அப்படி கொடுத்துக்கொள்வோம். நல்லா சிறுதானியங்கள்ல பொங்கல் கொடுப்போம், வரகரிசியில பொங்கல் கொடுப்போம், தினையரிசியில பொங்கல் கொடுப்போம். 40 தாண்டியாச்சா அதெல்லாம் ரொம்ப குறைவா எடுத்துப்போம். அதெல்லாம் என்னைக்கோ ஒரு விருந்து உணவாக எடுத்துக்கொள்வோம். இப்படித்தான் நம்முடைய காலை உணவு இருக்கணும்.